முதாரபா என்று சொல்லக்கூடிய இந்த வழிமுறை இது என்னது என்பதை முதலில் பார்க்க வேண்டும். இந்த முலாரபா என்றது லர்ப் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையிலிருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தை. லர்ப் என்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுற இரண்டாவது அத்தியாயத்தில் இருநூத்தி எழுபத்தி மூணாவது வசனத்துல லில் ஃபுகரா இல்லதீன உஹ்சிரு ஃபீ சபீலில்லாஹ், சதக்கா யாருக்கு போய் சேரணும் என்று சொன்னா அல்லாஹ்வுடைய பாதையில் யார் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்காகத்தான் சதக்கா போய் சேர வேண்டும். லா யஸ்ததிஊன லர்பன் ஃபில் அர்லி, அவர்களுக்கு லா யஸ்ததிஊன் சக்தி இருக்காது. லர்பன் ஃபில் அர்லி பூமியில் பயணம் செய்து உழைப்பதற்கு சக்தி இருக்காது, வாய்ப்பு இருக்காது. ஏனென்றால் அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் என்ன செஞ்சிருப்பாங்க, முழுமையா தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால வியாபாரம் செய்ய, முதலீடு செய்ய, வர்த்தகம் செய்ய அவர்களுக்கு டைம் இருக்காது, நேரம் இருக்காது, பணம் இருக்காது, வசதி இருக்காது. அல்லாஹ் சொல்றான் இங்கெல்லாம் லர்பன் ஃபில் அர்லன்றான் அல்லாஹ். பூமியில பிரயாணம் செஞ்சு வியாபாரம் செய்யறது இதுதான் லர்பன்றது. இந்த லர்பிலிருந்து வந்ததுதான் முலாரபா என்று சொல்லக்கூடிய இந்த வழிமுறை. முலாரபால என்ன பண்றாங்க தெரியுமா? ஒருத்தர் அவருடைய நிதியை இஸ்லாமிய வங்கியில முதலீடு செய்யணும். முதலீடு செய்யறதுக்கு இஸ்லாமிய வங்கி என்ன செய்யுது? சேவிங் அக்கவுண்ட் ஓபன் பண்றாங்க. முதலீடுக்கு என்ன பண்றாங்க? சேவிங் அக்கவுண்ட் ஓபன் பண்றாங்க. வேணைய வங்கிகள் சேவிங் அக்கவுண்ட் ஓபன் பண்ணி அந்த சேவிங் அக்கவுண்ட்ல காசு போடுறவங்களுக்கு குறிப்பிட்ட மாதத்துக்கு ஒரு வட்டியை கொடுப்பாங்க. இவங்க சொல்றாங்க, நீங்க உங்களோட காசை எங்களோட சேவிங் அக்கவுண்ட்ல போடுங்க, நாங்க என்ன செய்வோம், இந்த காசை எடுத்து நாங்க வியாபாரங்கள்ல முதலீடு செய்வோம். வியாபாரங்கள்ல முதலீடு செஞ்சு அதில் வரக்கூடிய லாபத்தையும் நஷ்டத்தையும் வங்கியும் நீங்களும் என்ன செஞ்சிருவோம், பிரிச்சு கொண்டுருவோம் என்று சொல்லுவாங்க. இப்ப வங்கி வந்து ஏதாவது முதலீடு செய்யுமான்னு கேட்டா வங்கி முதலீடு செய்யாது. வங்கி யாரா? வங்கி முயற்சியாளர், முயற்சி செய்யறவரா. முதலீட்டாளர் யாரு? யாரு சேவிங் அக்கவுண்ட் வச்சிருக்கிறீங்களோ அவங்க முதலீட்டாளர்கள், வங்கி முயற்சியாளர். அப்ப முதலீட்டாளர் முயற்சியாளர் என்ற ரெண்டு பேர் இணைஞ்சு என்ன பண்றாங்க? வியாபாரத்துல முதலீடு செய்யறாங்க. கிடைக்கிற லாப நஷ்டத்தை வங்கியும் முதலீட்டாளரும் முயற்சியாளரும் பிரிச்சு கொள்வாங்க. முயற்சியாளர் முதலீடு செய்ய மாட்டார். அப்படி இருப்போமா இல்லையா? ரெண்டு பேரை நாங்க சொன்னோமே, பங்குடைமை வியாபாரத்துல பார்ட்னர்ஷிப்பா செய்யக்கூடிய கூட்டுறவு வியாபாரத்துல ரெண்டு பேர் சேர்ந்து என்ன செய்யலாம்? வியாபாரத்துல முதலீடு செய்யலாம். முதலீடு செஞ்சு லாப நஷ்டத்தை பிரிச்சு கொள்ளலாம். ஒருத்தர் முதலீடு செய்வாரு, இன்னொருத்தர் என்ன செய்வாரு? உடல் உழைப்பை போடுவாரு. உடல் உழைப்பை போட்டு அவருடைய உடல் உழைப்புக்கு லாப பங்கொண்ட என்ன செய்வாரு? பிரிச்சு கொள்வாரு. உழைப்புக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தை அவர் எடுப்பாரு, முதலீடுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தை அவர் எடுப்பாரு. இப்படி பிரிச்சு என்ன செய்வாங்க? கூட்டுறவாக வியாபாரம் செய்யலாம். இஸ்லாம் அனுமதிச்சிருக்குது. அதுக்கு ஆதாரங்கள் எல்லாம் நாங்க பார்த்திருக்கிறோம். இதைத்தான் மேலோட்டமான தத்துவம். தத்துவத்தை பார்த்தா ஏதாவது குழப்பம் இருக்குதா? எந்த குழப்பமும் இல்லை. தத்துவம் ஓகே, கம்ப்ளீட்டா சரி. ஆனா என்ன பண்றாங்க தெரியுமா? முதலீட்டாளர் என்று சொல்லி அவங்கிட்ட காசை எடுத்து இவங்க என்ன செய்வாங்க, நாங்க முயற்சி செய்கிறோம் என்றுவாங்க. முயற்சி செஞ்சு நஷ்டம் வந்துச்சுன்னு வைங்க, அந்த நஷ்டத்துல முயற்சியாளர் பங்கு பெற மாட்டார் அப்படின்டுவாங்க. அதுவும் ஒரு வகையில சிந்திச்சா தவிர்க்க வேண்டிய ஒன்று இல்லை, தடுக்கப்பட வேண்டிய ஒன்று இல்லை. ஏன்னா முயற்சியாளர்கிட்ட முயற்சி தான் உழைப்பு. அந்த முயற்சி வீணா போதா இல்லையா? நஷ்டம் அடைகிறதுண்டா நான் முயற்சிச்சதெல்லாம் வீணா போயிருச்சு, அதனால எனக்கு எந்த லாபமும் இல்லைன்னு நஷ்டத்தை எடுத்துக்கொள்ளலாம், அதே நஷ்டமா போயிரும். அப்ப முதலீட்டாளர் மாத்திரம் நஷ்டத்தை பங்கு பெறணும் என்றதுல மாற்று கருத்தில் அதுவும் ஓகே. ஆனா என்ன செய்வாங்கண்டா, இவங்க எடுத்து முதலீடு செய்வாங்க. பிரச்சனை ஆரம்பிக்குது. முதல்ல முதலீடு செய்யப்பட்ட வியாபாரத்துறை எது முதலீட்டாளருக்கு தெரியாது. எப்படி சராசரி பாரம்பரிய வங்கியில சேவிங் அக்கவுண்ட் நாங்கள் ஓபன் பண்ணா அதுல எங்க காசு எடுத்து பேங்க்கும் என்ன பண்ணுவான், பேங்க் காசை வச்சு வந்து தலையில கட்டி வச்சு கொண்டு சுத்துவானா? காசை எடுத்து அவன் என்ன எப்போதும் ஒரு நிதி நிறுவனம் என்று வந்தாலே மார்க்க அமைப்புகளை தவிர சேவை நிறுவனங்களை தவிர ஒரு வியாபார நோக்கத்தில் நிதி நிறுவனத்தை உருவாக்கினா வர்ற காசை பூசணம் முடிக்க வைக்க மாட்டான். எங்கேயாவது யாருக்காவது தனிநபரோ கூட்டு தொழிலையோ எதுலையாவது முதலீடு செய்ய வைக்கணும். அந்த காசு போயிட்டு அந்த காசுல இருந்து என்ன செய்யணும், பல்கி பெருக வைக்கணும். அது பாரம்பரிய வங்கி ஹலால் ஹராம் பார்க்காது. இஸ்லாமிய வங்கி என்றவன் என்ன சொல்றான், நாங்க ஹலாலான துறையில் முதலீடு செய்கிறோம் என்று சொல்லி ஹலாலான துறையில போடுறாங்க. அந்த ஹலாலான துறைகள் எது? சேவிங் அக்கவுண்ட் வச்சுக்கிறாங்களுக்கு தெரியாது, கேட்டா சொல்ல மாட்டாங்க. அப்ப சரி, நீங்க ஏதோ ஒன்றுல போட்டீங்க, நீங்க ஹலாலா நல்லதை செய்வீங்க, நீங்க ஏமாத்த மாட்டீங்க தானே, நீங்க செஞ்சா சரியா தானே செய்வீங்க என்ற ஒரு நம்பிக்கையில கொடுத்தா அவன் கிடைக்கிற லாபம் இருக்குதே, அந்த லாபத்துல முயற்சி செஞ்சதுக்கு வங்கிக்கு ஒரு பங்கெடுத்து வாடிக்கையாளருக்கு முதலீட்டாளருக்கு என்று ஒரு தொகையை கொடுப்பான். இந்த தொகை எங்களுக்கு வர வேண்டிய தொகையா இல்லையா அது தெரியுமா? அதுவும் தெரியா. அதுக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நானும் நீங்களும் கூட்டு சேர்ந்து இப்ப முயற்சி செய்யறோம், கிடைக்கிற லாபத்துல வங்கிக்கு நாற்பது சதவீதம் உங்களுக்கு அறுபது சதவீதம் என்று ரெண்டு பேரும் பிரிச்சு கொள்வோம் என்றுவாங்க. நாற்பதுக்கு அறுபது என்று லாபத்தை நாங்க பிரிச்சு கொள்வோம் என்றுவாங்க. அப்படி சொல்லிட்டு உண்மையிலே நாற்பதுக்கு அறுபது பிரிப்பாங்களான்னு கேட்டா நாற்பதுக்கு அறுபது பிரிக்க மாட்டாங்க. அவங்க கொடுக்குற அந்த லாப நஷ்ட கணக்குடைய அந்த விகிதத்தை நெட்ல என்ன செஞ்சிருக்கிறாங்க, பட்டியல் போட்டு இருக்கிறாங்க. அந்த நெட்ல நீங்க போயிட்டு பாருங்க, எவ்வளவு லாபம் கெட்டி இருக்கிறாங்க என்ற பட்டியல்ல மிஞ்சி மிஞ்சி போனா ஆறு சதவீதம் தான் வரும். ஆறு சதவீதம் அந்த சொன்ன நாற்பதுக்கு அறுபது என்ற அடிப்படையில பிரியுது இல்ல, ஆறு சதவீதத்தை கொடுத்து ஏமாத்துறாங்க. ஒரு ஏமாற்று. ரெண்டாவது, கிடைக்கிற லாபம் எனக்கு வர வேண்டிய லாபமா தெரியாது. உண்மையிலே எனக்கு சேர வேண்டிய பங்கா கூட சேர்ந்துச்சா குறைவா வந்துச்சா, கூட சேர்ந்தா வட்டியா போயிரும், குறைவா வந்தா அது ஏமாற்றமா போயிரும். இது பத்தி தெளிவு இல்ல. இந்த நிலையில் இவங்க என்ன செய்யறாங்க, லாபம் கொடுக்குறாங்க.